வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் புனிதராஜ் தலைப்புச் செய்திகள் இந்திய அரசியலமைப்பு சாசனம் தேச கட்டமைப்பிற்கு வழிகொள்வதாக பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார் நாடாளுமன்றத்தில் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த ஒன்பது பேரின் நினைவாக இரு அவைகளிலும் இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டது உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குக்கேஷிற்கு ஐந்து கோடி ரூபாய் ரொக்க பரிசை முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அறிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதையடுத்து நீர்நிலைகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலய மலை உச்சியில் கார்த்திகை மகாதீபம் இன்று மாலை ஏற்றப்படுகிறது இனி விரிவான செய்திகள் சமூக பொருளாதார அரசியல் கலாச்சார சிறப்புகளுடன் இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் தேச கட்டமைப்பிற்கு வழிகொள்வதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார் மக்களவையில் அரசியல் சாசனத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சிறப்பு விவாதத்தை இன்று தொடங்கி வைத்து பேசியவர் நாட்டின் குடியுரிமை மதிப்பீடுகளின் வெளிப்பாடாக நமது அரசியல் சாசனம் திகழ்கிறது என்றார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் சுதந்திர இந்தியாவிற்காக நமது அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டதாக கூறியவர் நமது அரசியல் சாசனம் வெறும் ஆவணம் அல்ல மக்களின் உறுதிப்பாட்டை அது எடுத்துரைப்பதாக குறிப்பிட்டார் நமது அரசியல் சாசனம் தனிப்பட்ட கட்சிக்கு உரித்தானது அல்ல என்று கூறியவர் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் உரியது என்றார் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சீரிய தலைமையில் அனைவருக்கும் வளர்ச்சி என்ற கோட்பாட்டுடன் அரசு செயலாற்றி வருவதாக அவர் எடுத்துரைத்தார் அனைத்தையும் உள்ளடக்கிய சீர்மிகு மாற்றங்களுடன் முன்னேற்ற பாதையை நமது அரசியல் சாசனம் பிரதிபலிப்பதாக கூறிய அமைச்சர் பல்வேறு தலைவர்கள் இணைந்து அரசியல் சாசனத்தை உருவாக்கியதாக கூறினார் மதன்மோகன் மால்வியா லாலா லஜபதி ராய் பகத்சிங் வீர் சாவர்கர் உள்ளிட்டோர் நமது அரசியல் சாசன அமைப்பை வலுப்படுத்தியதாகவும் திரு ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார் நாடாளுமன்றத்தில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த ஒன்பது பேரின் நினைவாக இரு அவைகளிலும் இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டது மக்களவை இன்று கூடியதும் இச்சம்பவத்தை நினைவுகூர்ந்த கூர்ந்த மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வீரத்துடனும் துணிச்சலுடனும் தீவிரவாதிகளை எதிர்கொண்டு இந்த ஒன்பது பேரும் செயலாற்றியதாக புகழாரம் சூட்டினார் தீவிரவாதத்தை வலிமையுடன் எதிர்க்க உறுதியேற்பதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார் மாநிலங்களவை தலைவர் திரு தங்கர் தங்கர் ஒருமைப்பாட்டுடன் அனைவரும் இணைந்து நின்று தீவிரவாதத்தை எதிர்ப்பதன் அவசியத்தை எடுத்துரைத்தார் தேச பாதுகாப்பிற்கான சவால்களை எதிர்கொள்ள விழிப்புடனும் ஒற்றுமையுடனும் இருப்பதை இத்தினம் எடுத்துரைப்பதாக அவர் குறிப்பிட்டார் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் நாடாளுமன்றத்தில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் எட்டு பாதுகாப்பு படையினர் மற்றும் மத்திய அரசின் தோட்டப் பணியாளர் ஒருவர் தீவிரவாதிகளை தீரத்துடன் எதிர்த்து உயிரிழந்தனா் முன்னதாக குடியரசுத் தலைவர் பிரதமர் உள்ளிட்டோர் வெளியிட்டுள்ள செய்தியில் இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் தியாகம் என்றென்றும் நினைவு கூறப்படும் என்று புகழாரம் சூட்டியுள்ளனர் உயிரிழந்தோரின் நினைவாக நாடாளுமன்ற வளாகத்தில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் மலர் அஞ்சலி செலுத்தினா் உலக சதுரங்க சாம்பியன் பட்டம் வென்ற இளம் வீரர் குகேஷிற்கு மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இன்று பாராட்டு தெரிவிக்கப்பட்டது அவரது சாதனையால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நம் நாடு ஏற்று நடத்துவதற்கான உத்வேகத்தை வலுப்படுத்தியுள்ளதாக மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜக்தீப் தங்கர் புகழாரம் சூட்டியுள்ளாா் நாட்டில் உள்ள இளம் விளையாட்டு வீரர்களுக்கு குகேஷின் சாதனை உந்து சக்தியாக இருக்கும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா பாராட்டு தெரிவித்துள்ளார் குகேஷின் சாதனையால் நாடு பெருமிதம் கொள்வதாக அவர் குறிப்பிட்டார் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த கிராண்ட் மாஸ்டர் குகேஷிற்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அறிவித்துள்ளார் மிக இளம் வயதிலேயே உலக சாம்பியன் பட்டத்தை வென்று தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் அவர் பெருமை சேர்த்துள்ளதாக முதலமைச்சர் புகழாரம் சூட்டியுள்ளார் முன்னதாக குகேஷை தொலைபேசியில் முதலமைச்சர் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தார் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் ஐந்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பிற்பகல் தொடங்கி வைக்கிறார் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி இங்கு நடைபெறும் மகா கும்பமேளா முன்னேற்பாடு பணிகளை பிரதமர் இன்று நேரில் ஆய்வு செய்தாா் திண்டுக்கல் தனியார் மருத்துவமனையில் நேற்று இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த ஆறு பேரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து தலா மூன்று லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் பலத்த காயமடைந்தோருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் லேசான காயமடைந்தோருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிதி உதவி வழங்க அவர் ஆணையிட்டுள்ளார் இச்சம்பவத்தில் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்த நிலையில் மூன்று பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நெல்லை மாவட்டம் ஊத்துவில் சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது திருநெல்வேலி திருவள்ளூர் கடலூர் தென்காசி தஞ்சை திருச்சி அரியலூர் பகுதிகளில் கனமழை பதிவாகியுள்ளது டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக தொடர் மழை பெய்வதால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது இதனிடையே தமிழகத்தில் மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் தெரிவித்துள்ளார் நேற்று மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு கடல் பகுதிகளில் நிலவுகிறது இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள் கன்னியாகுமரி தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதிகன மழைக்கும் வாய்ப்புள்ளது நாளை பதினான்காம் தேதி தெற்கு அந்தமான் கடற்பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலெடுக்கும் சுழற்சி உருவாகக்கூடும் இது அடுத்த எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் செம்பரம்பாக்கம் பூண்டி புழல் ஏரிகளில் இருந்து தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் சுற்றுப்புற பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் உபரிநீர் நீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட தலைவர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார் தாமிரபரணியினுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய மாஞ்சோலை திருநெல்வேலி இத்தார்ன்னு சொல்லக்கூடிய தென்காசி குற்றாலம் அந்த எல்லாம் மழை பெஞ்சனால அங்கிருந்து ஒரு அறுபது நாயிரம் கன அடி தண்ணி வந்து நம்மளுக்கு தாமிரபரணிக்குள்ள வரலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல சொல்லியிருக்காங்க இப்போ வரைக்கும் வந்து இருபதனாயிரம் கனஅடி தண்ணி வந்து மருதூர் அணைக்கட்டுக்கு வந்துட்டு இருக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா தாமிரபரணி ஓரங்களில் இருக்கக்கூடிய தீவைகுந்தம் மற்றும் ஏரல் தாழக்கால் இருக்கக்கூடிய கிராம பகுதிகள் மற்றும் தாழ்வான பகுதியில் உள்ளவங்களை எல்லாம் வெளியேற்றி நம்ம வந்து இப்ப ரிலீஃப் சென்டர்ஸ்க்கு அனுப்பிச்சிருக்கோம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுக்தா அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் ஆறாயிரம் கனஅடி உபரிநீர் பிரதான கதவு வழியாக வெளியேற்றப்படுகிறது தென்காசி குற்றாலம் பிரதான அருவியில் காட்டாற்று வெள்ளத்தின் காரணமாக பாலங்கள் சேதமடைந்துள்ளன செங்கோட்டை பகுதியில் பெய்த கனமழையால் குளம் உடைந்து திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை நீரால் சூழ்ந்த நிலையில் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இரவு முழுவதும் பெய்த மழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் பெரியகுளம் அருகே உள்ள சுற்றுலா தலமான கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது நீர்பிடிப்பு பகுதிகளான வட்டக்கானல் பாம்பார்புரம் வெள்ளக்கவி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு பெய்த மழையால் தற்போது அருவியில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து செல்கிறது இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிப்பதற்கும் அருவிக்கு செல்லவும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர் தேனியிலிருந்து ராஜ்குமார் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி செபஸ்தியார் நகர் பூக்காரத்திரு பகுதிகளை மழை வெள்ள நீர் சூழ்ந்ததால் ராட்சத பம்புகளை கொண்டு நீர் வெளியேற்றப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நாகை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது இந்த கனமழையின் காரணமாக வேளாங்கண்ணியில் உள்ள செபஸ்தியார் நகர் பூக்காரத்திரு சுனாமி குடியிருப்பு பகுதிகளில் மழை வெள்ளம் சூழ்ந்து போல காட்சியளிக்கிறது இதனால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் சாலைகளில் கூட செல்ல முடியாமல் வீடுகளில் முடங்கியுள்ளனர் மேலும் கழிவு கழிவுநீரும் கலந்து காணப்படுவதால் வெளியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது நாகையில் இருந்து செல்வன் ஜபராஜ் திருச்சி மாவட்டத்தில் தொடர் மழையால் மாநகராட்சி பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து வீடுகளுக்குள் புகுந்துள்ளது திருப்பூர் மாவட்டம் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை காரணமாக வினாடிக்கு முப்பத்தி ஆறாயிரம் கனஅடி உபரிநீர் வெளியேற்றப்படுவதால் காவிரி ஆற்றிற்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இதனால் முக்கொம்பு மேலணையிலிருந்து கொள்ளிடம் ஆற்றில் நாளை காலை ஆறு மணி முதல் இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட இருப்பதால் காவிரி கொள்ளிட கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப் குமார் அறிவுறுத்தியுள்ளாா் இதனிடையே தமிழ்நாட்டில் கனமழை நிவாரணப் பணிகளை முழுவீச்சில் மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் சென்னை எழிலகத்தில் மாநில பேரிடர் கட்டுப்பாட்டு அறையில் மழை நிலவரம் குறித்து இன்று ஆய்வு மேற்கொண்ட அவர் மழை பாதிப்புகளை எதிர்கொள்ள அரசு தயாராக இருப்பதாக கூறினார் அணைகள் ஏரிகள் திறப்பு குறித்து பொதுமக்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்படுவதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவையொட்டி மலை உச்சியில் இன்று மாலை மகா தீபம் ஏற்றப்படுகிறது இது குறித்து எமது செய்தியாளர் உலகப் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாசி சாலை தீப திருவா முன்னிட்டு இன்று அதிகாலை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் மற்றும் பஞ்சபூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து சாமி கருவறையில் அதிகாலை நான்கு மணிக்கு பரண தீபம் ஏற்றப்பட்டது இன்று மாலை பஞ்சமூர்த்திகள் தீப தரிசன மண்டபத்திற்கு முன்பு இருந்திருந்த அப்போது ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் காட்சி அளிக்க இரண்டாயிரத்தி அறுநூற்றி அடி உயரம் மீது மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது திருவண்ணாமலை என் ரவிச்சந்திரன் இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி பிரிஸ்பேனில் நாளை தொடங்குகிறது ஐந்து போட்டிகள் கொண்ட இத்தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன மீண்டும் தலைப்புச் செய்திகள் இந்திய அரசியலமைப்பு சாசனம் தேச கட்டமைப்பிற்கு வழிகூடுவதாக பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார் நாடாளுமன்றத்தில் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த ஒன்பது பேரின் நினைவாக இரு அவைகளிலும் இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டது உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குக்கேஷிற்கு ஐந்து கோடி ரூபாய் ரொக்க பரிசை முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அறிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை அடுத்து நீர்நிலைகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலய மலை உச்சியில் கார்த்திகை மகாதீபம் இன்று மாலை ஏற்றப்படுகிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது